That's all trip இது ஒரு ஆட்டோ மற்றும் கேப் புக்கிங் ஆப். சின்ன டவுன்களுக்கு விசேஷம், கோயில், குளம்னு டூர் போறவங்க ஆட்டோ கேப் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த ஆப் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
சென்னை எழும்பூரில் பணி நிரந்தரம் கோரி அனைத்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக பனிரெண்டாவது நாள் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து போராட்டக்காரர்களிடம் எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் பழனி நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
அனைத்து பல்நோக்கு மருத்துவ கூட்டமைப்பு சங்கம் சார்பாக தொடர் போராட்டமாக சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்துள்ளனர். இந்த போராட்டத்தின் கோரிக்கையாக இருக்கக்கூடும் பார்த்தோம் என்றால் இந்த பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஊதியம் உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டங்களின் கருத்துக்கள் குறித்து போராட்டக்காரர்கள் நம்மிடம் இருக்காங்க. அவரிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். சார் வணக்கம். இப்போ தொடர்ந்து வந்து போராட்டங்களை மேற்கொண்டு வரீங்க. இப்போ இன்னைக்கு என்ன காரணத்துக்காக நீங்கள் போராட்டம் மேற்கொண்டிருக்கீங்க? இப்போ
அனைத்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் சுமார் பதிமூன்று ஆண்டு காலமாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஆண்டு பன்னிரெண்டு முதல் இன்றைக்கு வரை தொடர்ந்து போராடுகிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியிலும் அனைத்திந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியிலும் பணி நியமனம் செய்யப்பட்ட இவர்கள் தொடர்ந்து கேட்பது பத்தாண்டுகள் பணி முடித்தால் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்ற அரசாணை இருக்கிறது. அந்த அரசாணையின்படி எங்களை பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்னிறுத்தி இன்றைக்கு பனிரெண்டாவது நாளாக இந்த போராட்டம் நடைபெறுகிறது.
இப்போ தொடர்ந்து பன்னிரெண்டு நாட்களாக போராட்டங்களை மேற்கொண்டு வரீங்க. இது வரைக்கும் அரசு சார்பாக ஏதாச்சும் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விட்டுருக்காங்களா?
நேற்றைய பதினோராம் நாளில் நாங்கள் சுகாதாரத்துறை அரசு செயலாளர் அவர்களையும் இணை இயக்குனர் உமா ஐஏஎஸ் அவர்களையும் நேரில் சந்தித்து இந்த கோரிக்கைகளை பற்றி பேசியிருக்கிறோம். அவர்கள் தெரிவித்தது, இந்த நான்கு நாள் மாத விடுமுறை நாட்களில் ஊதியம் வழங்கிவிடலாமே, சீருடை வழங்கிவிடலாமே, அதே போல இந்த அரசு பண்டிகை நாட்களில் விடுமுறை நாட்களில் ஊதியம் வழங்கிவிடலாம் என்ற கருத்தினை எங்கள் மையத்தில் பேசி நாங்கள் இன்றைக்கு அனைவரும் அந்த கோப்போடு சுகாதாரத்துறை அரசு செயலாளர்களை சந்தித்து பேசுகிறோம் என்று ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அவரிடத்திலே சொல்லியிருக்கிறோம், இந்த மூன்று கோரிக்கை எங்களுக்கு முக்கியமல்ல, பணி நிரந்தரம் பத்தாண்டுகள் பணி முடித்தால் நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அழுத்தமாக நாங்கள் சொல்லி வந்திருக்கிறோம்.
இப்போ பன்னிரெண்டு நாட்களாக தொடர் போராட்டங்களை மேற்கொண்டு வரீங்க. இப்போ பணியாளர்கள் இங்கே இருக்கிறனால வந்து அங்கே பணி அந்த அளவுக்கு முடக்கம் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இன்றைக்கு தொடர்ந்து பன்னிரெண்டாவது நாளாக பணி இங்கே பணி நிரந்தர பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்று பெரும்பான்மையான மகளிர்கள் சகோதர சகோதரிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இவருடைய பணியினை இவர்கள் இங்கே போராடி கொண்டிருந்தாலும் சில டிடி அலுவலகத்தில் அவர்கள் ஆயா மார்களை கொண்டும் தினசரி முந்நூறு ரூபாய்க்கு கூலியை வைத்து இந்த பணியினை அவர்கள் மேல்நிலை பணியாளர்களையும் வைத்தும் அவர்கள் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ இதனால் உங்களுக்கு என்னென்ன வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க? இவ்வளோ பேர் வந்துருக்கீங்க போராட்டத்துக்காக, இப்போ எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க வாழ்வாதாரம் பொறுத்தவரையும்?
பொதுவாகவே வாழ்வாதாரம் என்பது பணி நிரந்தரம் செய்யப்பட்டால்தான் இந்த பணியாளருக்கு முழு வாழ்வாதாரம் கிடைத்தபடி. எனவே தான் இந்த போராட்டத்தை இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
உங்கள் தகவலுக்கு நன்றி சார். குறிப்பாக பணி நிரந்தரம் வழங்க வரும் வரை தொடர்ந்து போராட்டம் நடைபெறும் எனவும் கூறப்படும். இது மட்டுமல்லாமல் அரசு இதற்காக பேச்சுவார்த்தை உடனடியாக நடத்த வேண்டும் என போராட்டக்காரர்களின் கருத்தாகவும் இருக்கிறது. News 7 தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கலைவாணனுடன் செய்தியாளர் லட்சுமணன் பழனி, சென்னை.